கங்கோஹி. அதற்கு என்ன இவர் விளக்கம் தர்றார்? இவர் தலைவர் மூன்றாவது இமாம். நவுது பில்லாஹி. இந்த ரஷீத் அகமது கங்கோஹிய என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
இமாம் ரப்பானி தான் சொல்லுவாங்க.
இது பாகிஸ்தானில் அச்சான கிதாப், இங்க கூட வந்து பார்த்திருக்கேன், காட்டியிருக்கேன். இதுல காரி ரஷீத் அகமது ஃபத்வா இமாமே ரப்பானி, இமாமே ரப்பானின்னு சொல்லி ஒரே ஒருத்தருக்கு தான் நம்ம பேர் இருக்குது. இமாமே ரப்பானி முஹியதீன் இப்னு அரபிக்கு தான் அரபியின் தவக்குழந்தை என்று பெயர் பெற்ற இமாமே ரப்பானியுடைய பட்டத்தை தனக்கு எடுத்து போட்டுக்கொண்டு அவர் எழுதுகின்றார். இது ஃபதாவாய ரஷீதியா கோர்வை. இங்க அவங்க இவங்க எங்கேயாச்சும் பிரஸ்ல அடிச்சு கொண்டாந்துவாங்க. பாகிஸ்தான் வச்சு நீங்க குழம்பி கிளம்பி போயிடக்கூடாது. பாகிஸ்தான் வச்சு இவருக்கு ஃபிக்ஹ் சட்டங்கள் ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கா பாத்தீங்களா? சுன்னத் ஜமாஅத் சட்டங்கள் என்னன்னு இங்க இருக்கிறவங்க அநேக பேர் இமாம் ஷாஃபியை பின்பற்றுவர், ரலியல்லாஹு அன்ஹு பின்பற்றுவர், ஷாஃபியாக்களாக இருக்காங்க. உங்கள்கிட்ட காகம் சாப்பிடுவது கூடும்னு எங்கேயாச்சும் நீங்க படிச்சிருக்கீங்களா? காகம் சாப்பிடுவது கூடும்னு சொல்லி எங்கேயாச்சும் படிச்சிருக்கீங்களா? இவர் எழுதுறாரு. இவரு கிட்டத்தட்ட இந்த பக்கத்திலேயே புலா பக்கத்துல இருக்கிறார். நான் அதுல இருந்து தமிழ் சொல்றேன். சுன்னத் ஜமாத் கொள்கை காகம் சாப்பிடுறதா? இப்போ சட்ட ரீதியா பார்க்க போனா எந்தெந்த பொருள் பறவைகள் சாப்பிடலாம் என்று சொல்லி இமாம்கள் சட்டம் வகுத்து தந்தாங்கன்னா, அந்த பட்சிகள் தன் காலின் நகங்களால் பற்றி பிடிக்காமல் இருப்பவை. இப்போ கிளி என்ன சாப்பிடுதுங்க? பழத்தை தான் சாப்பிடுது. கோழியாச்சும் அங்கே இங்கே போய் எதுவும் சாப்பிடலாம். கிளி இருக்கு இல்லையா, கிளி அது வந்து என்னத்தை சாப்பிடுது? பழங்களையும் இதெல்லாம் சுத்தி சாப்பிடுது. ஆனா அது ஹராமு. ஏன்? காலால் பற்றி பிடிக்கின்றது. இந்த சாதாரண மசலா கூட தெரியாதவர் இமாம் ரப்பானி. சுன்னத் ஜமாத் கொள்கையில இருக்கா? பாருங்க என்ன எழுதுறார். இது மட்டுமல்ல, ஹஜ்ரத் ஹாஜி சாஹிப் கிதாப் ஹப்த் மஸ்லா அல்லாஹ்வின் போய் சொல்லுங்க,
கீழே கீழே இந்த இடத்துல காகம் சாப்பிடுவது ஹலால்.
அல்லாஹ் பொய் சொல்ல முடியாது என்பதை பற்றியும், காகத்தை சாப்பிடுவது ஹலாலா இல்லையா என்பதை பற்றியும் அவர் கொடுத்த ஃபத்வாவை முன்னிட்டு அல்லாஹ் காப்பாற்றுவாக காஃபிர் என்றும் தீன் தவறியவர் என்றும் இவர்கள் தூற்றப்பட்டார்கள். என்ன நம்ம கிதாப் அல்ல, தேவ்பந்தில் 200 வருட இறைநேசர்கள், மற்றவங்க எல்லாம் 1400 வருஷமா இருக்கிற இறைநேசர்கள் இறைநேசர்கள் அல்லவா? உங்க தேவ்பந்த் எப்படி புகழ்ந்துருக்கிறீங்களே, இது சுன்னத் ஜமாத்தா? கௌது நாயகத்தின் பெருமையை போட்டுக்கலாம் இல்லையா?
இவரு எழுதுறார், இவரு இத்தோட முடிச்சிட்டாரு. ஆனா இந்த ஃபத்வால அவர் என்ன சொல்றார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டுமேயானால் தவ்வா கானா 489ஆம் பக்கத்துல அவர் என்ன சொல்றாரு? காகம் சாப்பிடுவது जिस जगह जागे मारूफा को अक्सर हराम जानते हो, எங்கு காகம் சாப்பிடுவதை ஹராம் என்று நினைக்கிறார்களோ, और खाने वाले को बुरा कहते हो, அந்த காகம் சாப்பிடுவனை பார்த்து என்னப்பா நீ சுன்னத் ஜமாத்தா, நீ என்ன ஆளு போய் காகம் சாப்பிடுற, எந்த இமாம்ட்ட, இமாம் அவ்வல் ஹனஃபி ஷாஃபி மாலிகி ஹம்பலி யார்கிட்ட கூட இது, நீ போய் சாப்பிடுறியேன்னு இலக்காரமா யாரும் பேசினாங்கன்னா बुरा कहते हो, ऐसी जगह उस कौवा खाने वाले को कुछ सवाब होगा या ना सवाब होगा। அப்படி இடத்துல சாப்பிட்டான்னாக்கா, இப்படி இலக்காரம் பண்ற இடத்துல அவங்க சாப்பிட்டாங்கன்னாக்கா சவாபு கிடைக்குமா, நல்லது நடக்குமான்னா என்ன பதில்? ஒரே பதில். என்ன பதில்? சவாப் ஹோகா. அப்ப இவங்களை என்ன சொல்லணும்? கூட்டாஞ்சோறு பள்ளிக்கு பள்ளி ஆக்குறீங்களே, அது என்ன போட்டு சாப்பிடணும்? காகத்தை காக்கா பிரியாணி வைக்கணுங்க. அப்பதான் உண்மையான அது தேவபந்து ஜமாத்தா இருக்க முடியும், சுன்னத் ஜமாத்தா இருக்க முடியும். சொல்லு, காக்கம் சாப்பிடுறது சவாப் ஜாயிஸ் கூடும் எழுதிட்டா அவருக்கு பிடிக்குது சாப்பிடுறாரு, இவருக்கு பிடிக்கல சாப்பிடல, சரியா போச்சு. சவாப் எழுதுனா உங்களுக்கு இது கிடைக்கும், நல்ல தவாப் வாங்க கிடைக்கும் சொன்னா என்ன செய்யணும்? பிடிச்சி காகத்தெல்லாம் சுட்டு ஒரு ஒண்ணும் வைக்கக்கூடாது, அப்படிதானே அர்த்தம். இவர் கொடுக்கிறார். இவர் என்ன? இமாம் ரப்பானி. அது மட்டுமல்ல, அல்லாஹ் பொய் சொல்வது கூடும் என்று பத்வா கொடுத்தவர்.